நமசிவாய. ஆவணி மாதத்து பண மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். பண மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டுமல்லாது இந்த ஆவணி மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள், ஒரு சில ராசிகள் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பிட்ட ஒரு 3-4 ராசியினருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்த சூரியனுக்கு விளக்கேற்றுவது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நான் பல ஒரு மோர் தென் 14-15 இயர்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிளாக்லேயும் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த சூரியனுக்கு விளக்கேற்றுவது, சூரிய வழிபாடு செய்வது, சூரிய நமஸ்காரம் அல்லது சூரியனை வந்து பார்த்து மந்திரம் கூறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் பல்வேறு விதத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டுமல்லாத, சூரியன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த சூரியனுடைய சக்தியை நாம் முழுமையாக நம்ம வந்து ஆகர்ஷித்து கொண்டால் மட்டுமே நம்மால் வந்து வாழ்க்கை முழுவதும் இந்த ஜீவனம் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம், அது மாதிரியான ஒரு விஷயம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து நான் வந்து பல முறை சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பணம் வருவதற்கும் அதிகப்படியாக ஆளுமை தன்மை வருவதற்கும் சூரியன் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வழிபடுவது அப்படின்றது ஒரு முக்கியமாக தேவை. தினசரி நமக்கு வீட்டுக்கே வராரு, அவர் வரவர்களை வந்து நம்ம வந்து வழிபட்டு வரணும்னு. இந்த வருஷங்கள்லேயே வந்து ஒரு 3 மாதங்கள் சூரியனுக்கு விளக்கேற்றுவது வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு 100% பலன் தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது இந்த நாளில் நீங்கள் செய்வது வந்து இந்த ஒரு மாதங்களில் செய்வது 200% பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஆவணி, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, அதாவது முதல்ல சொல்லணும்னா சித்திரை, ஆவணி, மார்கழி, இந்த 3 மாதங்களும் வந்து பார்த்தோம்னா மிக அதிகப்படியாக ஜோதிட ரீதியாகவும் தந்திர ரீதியாகவும் சரி வேதிக்காவும் பார்த்தோம்னா ரொம்ப அதிகப்படியான பலன். நீங்கள் சாதாரணமாக ஏற்றி வச்சாலே, விளக்கேற்றி வைத்து வழிபட்டாலே அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது வந்து 200 டைம்ஸ் கிடைக்கும் அப்படின்றது. மாதா மாதமுமே நம்ம வந்து சூரியனை வந்து காலையில் எழுந்த உடனே நீங்கள் உங்களுக்கு காலை கடன்கள் முடித்தவுடன் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 1 ஹவருக்குள்ள, சூரிய உதயத்திலேருந்து 1 ஹவருக்குள்ள எந்த நாட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்திற்கு உண்டான ஒரு மந்திரம், சூரிய மந்திரம் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரியான ஒரு மந்திரம். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அவருக்கு அர்க்கியம் விடுவது அப்படின்ற மாதிரி 3 முறை அவரை வந்து வரவேற்கும் விதமாக அர்க்கியம் விடுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாக பஞ்சபாத்திர உதனில் வச்சு அர்க்கியம் விடுவதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அது இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வில்வம் முதல் நாளே ஊற வச்ச வில்வ தண்ணி, அதாவது செப்பு பாத்திரத்தில் முதல் நாளே ஊற வச்ச வில்வ தண்ணி வில்வத்துடன் சேர்த்தோ அல்லது வில்வம் இல்லாமையோ நீங்க வந்து அப்படியே விடுறது. அந்த வில்வத்தை வந்து நம்ம பலமுறை யூஸ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு ஒரு பூ மாதிரி தூக்கி போட வேண்டிய அவசியம் வந்து வில்வத்திற்கோ துளசிக்கோ கிடையாது. அதனால அது ஒரு கொஞ்சம் தான் நீங்கள் உங்களுக்கு வில்வம் கிடைக்குது, ஒரு 3 லீஃப் தான், ஒரு சிங்கிள் லீஃப் வந்து 3 தனித்தனியாக இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கிறது தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதையே நீங்கள் வந்து ஒரு 10 நாள் 15 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டு வச்சுட்டு 3 முறை கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு டிராப் தானே விட போறீங்க. சூர்யாய நமக சூர்யாய நமகன்னு சொல்லலாம். அல்லது இந்த ஒரு மாதத்திற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தினையும் நீங்கள் சொல்லி அது மாதிரி விடலாம். அதுக்கப்புறம் சூரியனையே பார்த்து கொண்டு ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ உங்களால் ஒரு 2 நிமிஷம் தான் பார்க்க முடியுதுன்னா அதுக்கப்புறம் கண்களை மூடிக்கொண்டு அந்த சூரியனுடைய சக்தி முழுவதும் உங்கள் உடல் மேல் ஃபுல்லாக பரவற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்து கொண்டு இந்த நேரத்தில் நமக்கு எந்த சங்கல்பமும் வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையானது தானாகவே கிடைக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் சொல்லுவது நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரும். விளக்கேற்றி வைப்பது அப்படிங்கிறது சிகப்பு திரி போட்டு அல்லது ஆரஞ்சு திரி போட்டு, ஆரஞ்சு திரி ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய சூரிய மந்திரமானது ஆவணி மாதத்திற்குண்டான மந்திரம் ஓம் கிரிணி இந்திராதித்யாய நமக.
ஓம் கிரிணி இந்திராதித்யாய நமக. எல்லா விவரங்களுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் மந்திரங்கள் விவரம். அது தவிர நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ மந்திரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும், அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ராசி அல்லது ராசின்னு சொல்கிறத விட இதை வந்து ரொம்ப எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம வந்து லக்னத்திற்கு தான் சொல்லணும். எந்தெந்த லக்னத்துக்காரர்கள் இந்த ஒரு மந்திரத்தினை, அதாவது இந்த கிரிணி இந்திர ஆதித்யாய நமக மந்திரத்தினை வந்து வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சிம்ம லக்னத்துக்காரர்கள் வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம். கடக லக்னத்துக்காரர்கள் வாழ்நாள் முழுவதுமே சொல்லி வர அவர்களுக்கு பண ரீதியான தடைகளை இருந்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய ஆசைகள் இருக்கு இல்லையா, ஏதாவது ஆசைகள், ஏதாவது விஷயத்தை பற்றி ஆசைகள் வைத்திருக்கும், அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது, நியாயமான ஆசைகள் நிறைவேறும் அப்படின்றது. தனுசு லக்னக்காரர்கள் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நாம் வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அந்த ஒரு காரியம் வந்து தடைகள் இல்லாமல் சீக்கிரமா போயிடும் அப்படின்ற மாதிரியான விஷயமா முடிந்துடும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லலாம். துலா லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மந்திரத்தினை, அதாவது ஓம் கிரிணியந்திராதித்யாய நமக மந்திரத்தினை சொல்லி வருவதன் மூலமாக திடீர் பணவரவு அப்படின்ற மாதிரியாக திடீர் லாபம்னு சொல்லியிருக்கு. பணவரவுன்னு நான் சொல்றேன், பணவரவா லாபம் வரலாம், இல்லை உங்களுக்கு பொருள் வரவா வரலாம், வேற ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கூட வரலாம். இந்த ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிறத விட கண்டிப்பான முறையிலே இதுக்கு வந்து நமக்கு லக் அப்படின்ற மாதிரி, கெயின்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து எந்தெந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது, சொத்துக்களாக கூட வரலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. இந்த மந்திரத்தினை தினசரியே சூரியனை பார்த்தோ அல்லது சூரியனை மனதில் நினைத்தோ உங்களால் அந்த டைம்ல சொல்ல முடியலை அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தால் இந்த ஒரு மாதத்துல கண்டிப்பா சொல்லிட்டு மற்ற மாதங்களில் நீங்க வேற மந்திரங்கள் பார்த்து நீங்க சொல்லுவீங்க இல்லையா, அது மாதிரியான டைம்ல மற்ற டைம்ல வந்து நீங்கள் வந்து மனதிற்குள்ளேயே இந்த ஒரு மந்திரத்தை சூரியனை நினைத்தவாறு சொல்லி வருவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே ஆவணி மாதம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மாதம். ஆவணி மாதம் இல்லை, இந்த ஆடி மாசத்துல ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்தது வந்து தை மாசி முடிகிற வரைக்குமே வந்து சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அதாவது ஆன்மீக கொண்டாட்டங்கள் நிறைந்த மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹயக்ரீவ ஜெயந்தி வருகிறது. இந்த நாளில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நாளிலே வந்து பார்த்தோம்னா தான் அந்த ஹயக்ரீவ ஜெயந்தி அப்படின்ற மாதிரியான விஷயம். அதை தவிர வந்து பார்த்தோம்னா ஆவணி அவிட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதை தவிர விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, இந்த மாதிரி ஓணம், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வருகிறது. கொண்டாட்டமாக நாம் வந்து கடவுளை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு மாதத்தை அமைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி ஹோமம், அதாவது நம்ம வாராகி கோயிலில் பட்டாபிராம், சென்னை பட்டாபிராம் வாராகி கோயிலில் நாம் ஒவ்வொரு மாதமுமே செய்து வருகிறோம். லாஸ்ட் டைம் வந்து சண்டி ஹோமத்துக்கு ஏகப்பட்ட நபர்கள் வந்தார்கள். அதே போலவே இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஹோமம் இருக்கிறது. கண்டிப்பான முறையில கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய எந்த மாதிரியான ஒரு பண ரீதியாக வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை விட பண ரீதியான ப்ராப்ளம் இருக்கு, கடன் ரீதியான பிரச்சனை இருக்குன்னா அது தீர்வதற்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஹோமமாக இந்த ஒரு ஹோமம் அமைய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பார்த்தோம்னா இந்த ஹோமத்தோடைய அந்த முழுசாவே நான் வந்து உங்களுக்கு உச்சிஷ்ட சண்டாலினி அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சிஷ்ட சண்டாலினி சுமுகி அப்படின்னு நான் போட்டிருக்கேன். வாராகியுடைய இன்னொரு ரூபம்னு. வாராகியுடைய ரூபம் வந்து பார்த்தோம்னா எப்பவுமே வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த போர் ஃபேஸ் தானே இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி அதாவது வராக ரூபம் தானே இருக்கும். வராக ரூபமான வராக ஒரு இதுல தான் ஃபேஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் அவள் வேறு ஒரு ரூபத்திலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி பல்வேறு ரூபங்கள் இருக்கிறது. நான் இப்போ ரீசெண்டாக வந்து பச்சைமலை குரோம்பேட்டில் ஒரு ஹோமம் பண்ணியிருந்தேன். அது வந்து பிரத்யங்கரா சித்திலட்சுமி அப்படின்றது. அதை வந்து பலர் அதை சரியாக எடுத்துக்கொள்ளவில்லையான்னு தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அது அடுத்த நாள் வரலட்சுமி விரதத்துக்கு போய் கேட்டிருக்காங்க, அந்த கோயிலில் என்னைக்கு ஹோமம்னு, இன்னைக்கு தான் ஹோமமா அப்படின்ற மாதிரியான கேட்டிருக்காங்க. சரியா அவங்க உள்வாங்கிக்கலாம் நான் சொன்னதை. ஸோ இந்த ஒரு ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நடைபெறவிருக்கிறது. இந்த சனிக்கிழமை நடைபெறவிருக்கக்கூடிய மதியம் 3 மணிக்கு நடைபெறவிருக்கக்கூடிய இந்த ஹோமம் வந்து நேரில் வந்து கலந்து கொள்பவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்களே தான் செய்யணும். அது மாதிரியான விஷயத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான லாபங்களும் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இந்த பேரையே நான் வந்து முழுசா சொல்ல காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு மறைக்கப்பட்ட ஒரு பூஜை முறை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரகசியமாய் வைக்கப்பட்டன்னு சொல்லலாம். அது மாதிரியான ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. ஜேஷ்டா தேவி அப்படின்ற ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் கலிபுருஷன் வந்து இந்த கலிகாலத்திலே உன்னுடைய ஜேஷ்டா தேவி அப்படின்றவளை வந்து தப்பாக புரிந்து கொள்வார்கள். நீ வந்து கடலிலே முதலில் தோன்றிய தேவி, நீ எல்லாவித செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவள், ஈஸியா உன் மூலமா எல்லாருக்கும் செல்வம் வந்துடும், எல்லா ஒரு நெகட்டிவிட்டியும் நீ போக்கிடுவ, அதனால இந்த கலிகாலத்திலே உன்னுடைய புகழ் மங்கும் அப்படின்னு கலிபுருஷன் வந்து சொல்லியிருந்து ஒரு கர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம வந்து சொல்லலாம். ஜேஷ்டா தேவி அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஈவன் வந்து பார்த்தோம்னா சிவபெருமானுக்கே கர்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயமாக சாபம் இருப்பது போல் இந்த ஜேஷ்டாதேவிக்கு சொல்லி அந்த ஜேஷ்டாதேவியோட வழிபாடையே நாம் வந்து முழுமையாக நிராகரித்து விட்டோம். அதே போல் வந்து பார்த்தோம்னா அவளை மூதேவி என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டோம். இது மாதிரி நான் வந்து இதுவும் வந்து நான் ரொம்ப கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்பே நான் வந்து என்னுடைய பிளாக்லையும் போட்டிருக்கேன், முகநூலில் இருந்தது. அதே போல் வந்து பார்த்தோம்னா நான் வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து திரும்பவும் அது மாதிரியான ஒரு பூஜை முறைகளை நான் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கேன். எந்தெந்த நாளெல்லாம் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது சில கோயில்களிலே அவர்கள் வந்து அவங்களுக்கே தெரியாமல் என்ன பண்ணுறது, எந்த திசையில வைக்கிறதுன்னு தெரியாமல் பல கோயில்களில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஓரமாக போட்டு வச்சிருக்காங்க. அந்த கோயில்கள் எல்லாம் எடுத்து நான் அதை சரி செய்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது போலவே இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் வாராகி தேவி, இந்த வாராகி தேவியை யாரும் கர்ஸ் பண்ண முடியாது, அவ தான் ஏதாவது பண்ணணும். அதனாலதான் வாராகியை வழிபட்டவுடன் வழிபடுறவங்க கிட்ட வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம், ஒரு பழமொழி இருக்குன்னு. இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் அவளே வந்து இந்த கலிபுருஷன்ட்ட வந்து என்ன அவளுடைய தோன்றலுடைய காரணம் வந்து பார்த்தோம்னா அனைவருக்கும் செல்வ செழிப்பை வந்து அள்ளித் தருவது அப்படின்ற மாதிரி. இவளுடைய படம் வீட்டில இருந்தாலே நமக்கு ஏகப்பட்ட செல்வ செழிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்களுக்கு அந்த புராணத்திலே வந்து நம்ம புராணம்னு சொல்றதை விட நம்மளுடைய கிரந்தங்களை, பழைய கிரந்தங்களே என்ன மாதிரியான ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஒரு வடிவத்தை வைத்து நம்ம வந்து ஒரு ஒரு வடிவத்தை எக்ஸாக்டா நம்ம வந்து எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாதிரியாக ஒரு தேவியுடைய ஒரு படத்தை உற்பத்தி செய்திருக்கிறேன். அந்த படம் வந்து உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் போட்டுட்டு உங்களுக்கு அநேகமாக வந்து நம்மளுடைய பரிகார ஸ்தலம் இதில் வந்து கண்டிப்பான முறையில் பரிகார ஸ்தலம்ஸ் நம்மளுடைய சேனல் இருக்குது, அந்த சேனலில் இருக்கும். நான் அதையும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், யாருக்கும் தெரியலன்னா பார்த்துக்கோங்க. அதில் வந்து அது ஒரு வீடியோ ஒன்று தனியாக அந்த படத்தை எப்படி வழிபடுவது அப்படின்றது கொடுக்குறேன். சில பேர் வந்து பார்த்தோம்னா வாராகியை வீட்டில் வைக்கிறது அப்படி இப்படின்னு இந்த ஏகப்பட்ட குழப்பங்கள் பல வருஷங்களாக கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆல்ரெடி வாராகியை வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு படத்தை வைக்கலாம். இந்த படம் இருக்கும் இடத்திலேயே செல்வம் அதிகமாக சேருமாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தேவியை வழிபட்டு வந்தாலோ அல்லது இந்த தேவியுடைய பூஜையிலோ அல்லது ஹோமத்திலோ கலந்து கொண்டோம், அதாவது ஹோமமா செய்யறதுங்கிறது ரொம்ப வசதி, அது மாதிரியான விஷயத்துல கலந்து கொண்டா 5 நாளிலே பலன் தரக்கூடிய தேவி அப்படின்ற மாதிரி 5 இரவுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 இரவுலேயே பலன் தரக்கூடிய தேவின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் அந்த கேர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும் உனக்கு வேலை இல்லாம போயிட போகுதுன்னு கலிபுருஷனிடம் இவள் சொல்கிறாள். உனக்கு வேலை இல்லாம போயிட போகுது, அதனால நானே இந்த ஒரு கலி காலத்திலே என்னுடைய பூஜைகள் என்னுடைய விஷயங்கள் மற்றவையெல்லாம் வந்து அனைத்து நபர்களுக்கும் போய் சேராமல் இது வந்து ரகசியமாக இருக்கப்படும் அப்படின்ற மாதிரி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கூறியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அது மாதிரியான ஒரு விஷயத்தில் நமக்கு கிடைத்தது, எனக்கு தெரிந்து இது வந்து யாருமே இது பொது ஹோமமாக உலகத்திலே எங்கேயுமே நடந்திருக்காது. நாம தான் ஃபர்ஸ்ட் டைம்ல பண்றோம். இந்த தேவியை வந்து வெறுமன ஹோமத்திலேயோ இல்லை பூஜையிலையோ கலந்துக்கிட்டாலே பலன் தருவாளான்னா எப்படின்னா, இந்த மந்திரத்தை கேட்க வேண்டும். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், தெய்வங்கள் மந்திர ரூபமாக தான் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மாதிரியான ஒரு விஷயமாக மந்திர ரூபமாக தான் ஒவ்வொரு தேவியாகட்டும் அல்லது வந்து ஒவ்வொரு தெய்வங்களாகட்டும் அனைவருக்குமே நம்ம வந்து எடுத்துப்போம். இந்த ஒரு தெய்வத்துடைய ஒரு மந்திரத்தை கேட்பது, ஹோமங்களிலே கலந்து கொள்வது, அந்த நேரத்திலே சிகப்பாடை உடுத்தி அவளுக்கு நெய் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிகப்பாடைனா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த இடத்துல அந்த மந்திர ஒளி இருக்கக்கூடிய இடத்திலே எந்த சிகப்பு ஆடைகள் அது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறதோ, குங்குமார்ச்சனை இருக்கிறதோ, அந்த இடங்களிலே அவள் சாட்சாத் அவளே வந்து உட்காருவாள், தீட்சண்யமாக இருப்பாள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி மெத்தட்ஸ் தான். ஆனால் ரொம்ப அந்த அவள் மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப வீரியத்தன்மை கொண்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போதே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இதுக்கு கண்டிப்பான முறையிலே இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு குரு உபதேசம் அப்படின்றது வேணும். நான் இதை கூடிய சீக்கிரம் வந்து இதை ஒரு உபதேசமாக கொடுக்கவிருக்கிறேன். இப்போ இஷ்டம் இருக்கிறவங்களுக்கு நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இப்போ இல்லை, it take some time. So அதுக்கு யாராவது தேவை இருந்ததுன்னா அந்த டைமில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஒரு பூஜையை பொறுத்த வரைக்கும் இந்த வாராகியுடைய ஹோமம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அதாவது இந்த சுமுகி தேவியுடைய உச்சிஷ்ட சண்டாலினி சுமுகி தேவின்னு, சண்டாலினினா ஏதோ கெட்டதோ அல்லது வந்து உக்ர தெய்வம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உக்ரம் அப்படின்றது வந்து என்னன்னா, அவளால் பணத்தை கையிலேயே வச்சுக்க முடியாது. எந்த அளவுக்கு அவளால் கொடுக்க முடியுமோ, அதாவது மகாலட்சுமி வந்து அள்ளி பார்த்து கொடுப்பாங்க, அப்படியே ஓடி போயிடுவாங்க வேற இடத்துக்கு. ஒரு இடத்துல அவங்க நாராயணர்கிட்ட கூட நிற்க மாட்டாங்க. அதே போல வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் பாதுகாத்து தன்னிடத்துல வைத்துக் கொண்டிருப்பார் குபேரன் அப்படின்ற மாதிரி. இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் அவளால் கையிலேயே வைத்துக் கொள்ள முடியாதாம், அவ்வளவு உக்கிரகமாக எல்லா பணத்தையும் வந்து அள்ளி எறிவாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் தெய்வம். அதனால கண்டிப்பாக உங்களால முடிஞ்சா மேலாடையோ அல்லது உள்ளாடையோ சிகப்பில் அணிந்து கொண்டோ, அல்லது வந்து கையில சிகப்பு கலர்ல ஏதாவது ஒரு கர்ச்சீஃபோ ஷாலோ, அல்லது வந்து ஆண்களா இருந்தாலும் ஒரு கர்ச்சீஃப் மாதிரியோ ஏதாவது ஒரு சிகப்பு கர்ச்சீஃப் அப்படின்றது, அதாவது நம்ம வந்து நம்ம உள்ள கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டாலோ உள்ளுக்குள்ள போட்டுக்கிட்டாலோ தெய்வத்துக்கு எப்படி தெரியும்னு யாரும் கேட்டுற மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்கிற ஒரு விஷயம் அது கூட சில பேர் கேட்டாலும் கேட்பாங்க கமெண்ட்ல. ஸோ அதனால அது மாதிரியான ஒரு விஷயமாக நெய் விளக்கு ஏற்ற சொல்லியிருக்கிறது. என்னுடைய ஒரு புரிதல் படி நெய் தீபம் அந்த மாதிரியான நேரத்துல நெய் தீபம் ஏத்துறதுங்கிறது சிகப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றா அது அதிகப்படியான ஒரு பலன் தரும். இந்த மாதிரி கலர் கலரா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு முறையவே நான் தான் கொண்டு வந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பல வருடங்களுக்கு முன்னால். ஸோ அது மாதிரி சிகப்பு திரி போட்டு ஏத்துனீங்கன்னா அன்னைக்கு வந்து அந்த கோயிலில் ஏத்துனீங்கன்னா அது பலன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். அதே போல் குங்குமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 3 விதமான குங்குமங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய குங்குமங்களா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தேவியருடைய குங்குமம் சொல்றேன் சாக்த வழிபாட்டில். அது போல இருக்கக்கூடிய குங்குமம்ல 2 தான் அவைலபிள். அந்த ரெண்டுமே நம்மளுடைய பூஜா ஹோம் பூஜா ப்ராடக்ட்ஸ்.comல கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பூஜா ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்று வந்து காமாக்கியா தேவியோடது காமியா சிந்தூரம் அப்படிங்கிறது எல்லா வித அட்ராக்ஷனும் வரக்கூடியது. ஜென்ரலாக வந்து ஹியூமன் அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா வரக்கூடியது அப்படின்னு. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வைஷ்ணவி தேவியோட வைஷ்ணோ தேவி குங்குமம் அப்படின்னு. இது ரெண்டுமே வந்து உலக பிரசித்தி பெற்றவை, ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியவை. இந்த ஒரு குங்குமம், அதாவது இந்த உச்சிஷ்ட சண்டாலினி சுமுகி தேவியுடைய சுமுகி வாராகியுடைய ஒரு குங்குமம் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் எங்கேயும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த தேவியுடைய குங்குமம், அப்ப அந்த தேவியுடைய குங்குமம்ங்கிறது எப்படி அது வந்து இருக்கிறது, எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மந்திர பலம் ஏற்றப்பட்ட குங்குமமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதிகப்படியான மந்திர பலம் ஏற்றப்பட்ட குங்குமம். அந்த குங்குமத்தை வரக்கூடிய நபர்கள் கரெக்டாக 3 மணிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுக்கு டோக்கன் இருக்கும். அந்த அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு குங்குமத்தை வந்து இந்த ஒரு இதில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அடுத்த ஒரு 2 மாசமும், அதாவது தொடர்ந்து 3 ஹோமங்களோ பூஜைகளோ இவளுடைய தொடர்ந்து நாம் வந்து வழிபட்டு வந்தோம் என்றால் வாழ்நாளில் அவர்களுக்கு எல்லாவித கஷ்டங்களும் உடனடியாக தீரும் அப்படின்ற மாதிரியான விஷயமும், பணத்திற்கு தடையே இருக்காது அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால 3 தடவையா நான் வந்து தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். கோயிலும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக. ஸோ அதனால 3 மாதங்கள் தொடர்ந்து நடைபெறும். ஆனால் அந்த 3 மாதம் அப்படிங்கிறது நீங்க பிரேக் விட்டு பிரேக் விட்டு வர்றதுங்கிறத விட ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் கலந்து கொள்வது அப்படின்ற மாதிரியான ஒரு வைராக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும். அந்த தேவியை வழிபட்டு நீங்கள் வந்து என்னை கண்டிப்பாக அந்த நேரத்தில் என்னை கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் வந்து பார்க்கலாம். எவ்வளோ பேர் வந்து உலகத்தில் எல்லா இடத்துல இருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியும். அந்த கோயில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பாப்புலர் அப்படின்றதும் தெரியும். அது மாதிரி கண்டிப்பாக வந்து சேர்ந்துருங்க. யாரையும் வந்து நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் ஒரு முறை பரிகார ஸ்தலத்தில் வீடியோவில் போடும்போது சொல்லுவேன். அது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்க மாட்டேன். அதனால கண்டிப்பாக வந்து விடுங்கள். ஸோ இப்போ இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஒரு பொடியை காலையில கதவை திறக்கும் போது தனவரத்திற்காக நம்ம ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையுமே ஒரு மந்திரம் கொடுப்போம் இல்லையா? அந்த ஒரு மந்திரம் இந்த மாதத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்றது. இதை நீங்க பிரதோஷ டைம்ல அடிப்பிரதட்சணம் செஞ்சுக்கிட்டே நீங்க சொன்னீங்கன்னாலோ, அல்லது சிவன் கோவிலிலே அங்க பிரதட்சணம் செய்வீர்கள் என்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் அங்க பிரதட்சணம் செய்யும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அங்க பிரதட்சணம் செய்தாலோ பல மடங்கு பலனை அள்ளி தரக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இருக்கிறது. அதை வந்து இந்த ஒரு மாதத்துல நீங்க சொல்றீங்க, அது வந்து இந்த ஆவணி மாதத்திலே சொல்லுவது ரொம்ப ரொம்ப அதீத பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நம சிவாய, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நம சிவாய. டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்துக்கோங்க. ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக இருக்கணுன்றதுக்காகவோ அல்லது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவோ இந்த ஒரு விஷயம் சொன்னேன். ஓ, இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாச கதவை காலையில் திறந்த உடனே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பூரம் ஏற்றணும். இந்த கற்பூரம் ஏற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அவங்க கிட்ட நேரில் வரும்போது கன்சல்டேஷன் வரும்போது சொல்கிறவங்க, நீங்கள் இந்த மாதிரி ஏற்ற சொல்லியிருந்தீங்க, ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ஏற்றும் பொழுது அவர்கள் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு ஏற்றுறேன் அப்படின்னு. பச்சை கற்பூரத்தை போட்டு ஏற்றக்கூடாது. அதுக்கு வேறு முறை இருக்கிறது, வேறு நாட்கள் இருக்கின்றன. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய கேம்பர் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரத்தை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சின்னமோன் ஸ்டிக்ஸ் இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதாவது பட்டை பொடின்னு சொல்லுவோம், அந்த பட்டை எடுத்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க, தூள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டியது வந்து பார்த்தோம்னா பிரியாணி இலை. பிரியாணி இலையும் கொஞ்சம் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பட்டையும் கொஞ்சம் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரியாணி இலைங்கிறது பே லீஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுட்டு நன்றாக பொடி செய்து விட்டு கற்பூரத்தை காலையில் நீங்கள் வந்து இந்த கூட்டியெல்லாம் விட்டுட்டு கதவை திறந்துட்டு கூட்டியெல்லாம் விட்டுருவீங்க இல்லையா, கூட்டுறதுன்னா அந்த மாதிரியான விஷயமாக பெருக்கியெல்லாம் விட்டுட்டு நன்றாக இந்த ஒரு மந்திரத்தினை இந்த ஆரம்பிக்கும் போதே கதவை திறந்தோடனே இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. எல்லாம் கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் கற்பூரத்தை எடுத்துட்டு சின்ன கற்பூரமாக போதும். நீங்கள் முதல்லலாம் வந்து 4 நாள் கற்பூரம்னுவாங்க, 4 நாள் 5, அதாவது ஒரு சின்ன டப்பால சின்ன சின்னதாக கோபால் கற்பூரம்னு இருக்கும். அந்த மாதிரி சின்ன கற்பூரம் இருந்தால் போதும். அந்த கற்பூரத்தை ஏற்றி வைத்து விட்டு அந்த பொடியை ஒரு துளி நீங்கள் வந்து கையில் எடுத்து அந்த பொடியை அப்படியே அதில் போட்டுருங்க. அதாவது அது இல்லைன்னா அந்த பொடியை போட்டுட்டு மேலே போட்டுட்டு கூட ஏற்றுங்க. நீங்கள் ஏன்னா எரிஞ்சிட்டு இருக்கும்போது சின்ன கற்பூரம்னா அதை போடும்போது அந்த பொடியை போட்டிங்கன்னா அணைஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் அந்த பொடியை மேலே வைத்து விடுங்கள் அந்த கற்பூரத்தின் மேலே. அதுக்கப்புறம் கீழ்ப்பக்கமாக நீங்கள் வந்து அக்னி ஏற்றி விடலாம். இந்த ஒரு விஷயம் தினசரி செய்து வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு அளவில்லாத செல்வத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இத்தனை ப்ராசஸ் நீங்க செய்யும் பொழுதே இந்த ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் ஸ்ரீ நம சிவாய மந்திரம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு தேவை. அதே போல் வந்து இந்த ஒரு ஹோமம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் செல்வம் சேர்க்கக்கூடிய ஒரு ஜல எந்திரம்னு நம்ம வந்து ஃபயர் எலிமெண்ட் யந்திரா, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா 5 எலிமெண்ட் யந்திரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான யந்திராஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பல்வேறு விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகளுக்கு ரெடிமேட் கிடையாது, ரொம்ப கஷ்டமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு டைம்ல செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். 7-8 வருஷம் முன்னால வந்து இது தொடர்ந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அந்த மாதிரியான விஷயமா செய்யறது இல்லை, ரொம்ப லிமிடெட் பர்சன்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம் ப்ராப்ளம் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் பண்றோம். அதுல செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஜல எந்திரம்னு நீங்க வந்து அந்த எந்திரத்தை வாங்கி என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, ஒரு பன்னீர் டப்பா சின்னதாக பன்னீர் பாட்டில் வாங்கி வச்சுக்கணும். 10 ரூபா பாட்டில் கிடைக்கும். அதற்குள்ள அந்த எந்திரத்தை போட்டு மூடி உங்களுடைய பணப்பெட்டியிலையோ உங்களுடைய பீரோலையோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சிட வேண்டியது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க அதை திறந்து பார்க்கணும் என்று அவசியமே கிடையாது. தேவைப்பட்டால் நீங்க ஒரு 2 வருடம் கழிச்சு அதை நீங்கள் வந்து ஏதாவது இதுல விட்டுறலாம். எதுல, கடல்லையோ அல்லது ஏதாவது ஓடும் நீரிலோ விட்டு விடலாம், உங்களுக்கு தேவையில்லை என்றால். அதை பொறுத்த வரைக்கும் 7 வருடம் வரைக்கும் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நம்ம poojahomam.org போயிட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம சிவாய.